T N P S C previous year question ஒரு சம் பார்க்கலாம். The next term of sequence four comma six comma twelve comma fourteen comma twenty eight comma thirty. இப்போ இதில் அடுத்த சீக்வன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபோருக்கும் சிக்ஸ்க்கும் டூ, சிக்ஸ்க்கும் டுவெல்லுக்கும் சிக்ஸ், டுவெல்லுக்கும் ஃபோருக்கும் டூ, ஃபோர்டீனுக்கும் டுவெண்ட்டி எயிட்டுக்கும் ஃபோர்டீன், டுவெண்ட்டி எயிட்டுக்கும் தேர்ட்டிக்கும் டூ. இது ரெண்டுத்துக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் பாருங்க, ஆல்டர்னேட்ல வந்து டூ டூ டூன்னு வருது. ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் நமக்கு டூன்றது தெரிஞ்சு போச்சு. ப்ளஸ் டூ பண்ணியிருக்காங்க, எல்லாத்துலையுமே ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. இப்போ இது சென்டர்ல இருக்கிறதுக்கு சிக்ஸ்க்கும் இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஃபோர்டீனும் வந்திருக்கு. இப்போ பாருங்களேன், அப்படியே பாருங்க, சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ், சிக்ஸ் கூட சிக்ஸ் ஆட் பண்ணால் தான் டுவெல் வந்திருக்கு. அது மாதிரி ஃபோர்டீன் கூட ஃபோர்டீன் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி எயிட் வந்திருக்கு. அப்போ அடுத்த சீக்வன்ஸ் எவ்வளோ ஆட் பண்ணணும்? தேர்ட்டி கூட தேர்ட்டி தான் ஆட் பண்ணணும். ஸோ தேர்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி எவ்வளோ வரும்? சிக்ஸ்டி. இங்கே தேர்ட்டி வரும். So next term of the sequence வந்து sixty. Sixty is the right answer. நமக்கு நெக்ஸ்ட் டேர்ம் சீக்வன்ஸ் வந்து நிறைய சம்ஸ் போட போட தான் நமக்கு அது பரிச்சயமாகும். இதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆட் வரும், இல்லைன்னா சப்ராக்ஷன் வரும், அது மாதிரி நிறைய வரும், மல்டிப்ளிகேஷன் இல்லை ரெண்டுமே சேர்ந்த மாதிரி கூட வரும். இப்போ இதுவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நமக்கு ஆன்சர் கிடைச்சிச்சு. அதே மாதிரி சில இதில் செகண்ட் ஸ்டெப்பில் கூட ஆன்சர் கிடைக்கும். ஸோ டேர்ம் சீக்வன்ஸ் வந்து நிறைய போட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போதான் நமக்கு அது கரெக்டாக என்னன்னு கண்டுபிடிக்க முடியும் சீக்கிரமா, இல்லைன்னா லேட் ஆகும். அதுக்காக சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட்டு இந்த இந்த கொஷின் பார்த்துக்கோங்க. இதுக்கான ஆன்சரை சால்வ் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். Thank you.